ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். Aathmam சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம். கோயிலோட கருவறைக்கு இணையான புனிதமான ஒன்று அப்படிங்கிறது பெண்களோட கர்ப்பப்பை அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இந்த யுட்ரஸ் சம்மந்தப்பட்ட நேச்சுரலாக வரக்கூடிய ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், நோய்கள் அப்படிங்கிறது ரொம்பவே ஜாஸ்தி. அதுவும் இந்த காலத்தில் பிசிஓடி, நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்காக பெண்கள் படக்கூடிய அந்த வேதனை அப்படிங்கிறதும், லாஸ்ட் இந்த மெனோபாஸ் ஸ்டேஜில் ஏற்படக்கூடிய உடல் வலியோடு சேர்த்து மனசில் ஏற்படக்கூடிய நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது தீர்வு கிடைக்காம நிறைய நிறைய நம்ம ஹாஸ்பிட்டல்ஸ் போகிறத பார்க்க முடியும். இந்த மாதிரி பெண்களுக்கான இந்த பிரச்சனைகளுக்காக, தீராத இந்த நோய்களுக்காகவும் பிரத்யேக தெய்வமாக சித்தரோட ஒரு வேண்டுதலுக்கு இணங்க ஒரு Ambigai வீற்றிருக்கக்கூடிய அற்புதமான தலத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆமாங்க, திருச்சியிலேருந்து சுமார் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய பேட்டவாய்த்தலை ஸ்ரீ மத்யார்ஜுனேஸ்வரர் திருக்கோவிலை பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா, இந்த மாதிரியான நல்ல சிறப்பான பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் உங்களை வந்து அடையணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டின Rajarajacholan வழி வந்த மூன்றாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த கோயிலாக இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்கு. இந்த மன்னனுக்கு தோஷங்கள்லேயே ரொம்ப கொடியது அப்படின்னு குறிப்பிடப்படக்கூடிய பிரம்மஹத்தி தோஷனால ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறார். அப்போ அவர் அவங்களோட முன்னோர்கள் திருவிடைமருதூரில் ஒரு எம்பெருமான் கோவில் கட்டியிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த இறைவனோட பேர் தான் ஸ்ரீ மத்யார்ஜுனேஸ்வரர். அவரை ம நினச்சி மனமுருகி வழிபட்டு வந்துட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு அசரீரி ஒலி கேட்குது. அந்த அசரீரியோட கைடன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இவர் காவிரி நதியோட ஒரு கிளையை வெட்டி அதோட தென்கரையில் இந்த கோவிலை அமைச்சிருக்கிறார். இந்த கோவிலை கட்டிட்டு வந்துட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அவர் முழுமையாக அந்த தோஷத்துலேருந்து நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறார். கோவில் வந்து இந்த வேலையெல்லாம் நடந்து முடிய போகும்போது ரொம்ப நாள் குழந்தை இல்லாதவர் குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பட்டிருக்கிறார். அதனால் ரொம்ப மனசு சந்தோஷப்பட்டு அந்த இறைவனோட பேரையே இந்த திருத்தலத்து எம்பெருமானுக்கும் சூட்டியிருக்கிறாரு. அதோட இங்கே இருக்கக்கூடிய அந்த Ambigai தான் பாலாம்பிகை. இந்த பாலாம்பிகையை தான் இங்கே PottralamPoovaiSiddhar அப்படிங்கிற ஒரு Sitthar வந்து அந்த Ambigai யை மனமுருகி வேண்டி பெண்களோட பிரச்சனைகளெல்லாம் நீ தான் தீர்த்து வைக்கணும், இந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட கோளாறுகளை இங்கே வந்து வழிபடுறவங்களுக்கு நீ நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த சித்தரோட வேண்டுதலின்படி இங்கே இருக்கக்கூடிய Ambigai வந்து பெண்களுக்கே ஒரு உரித்தான ஒரு தெய்வமாக வந்து வீற்றிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த PottralamPoovaiSiddhar அப்படிங்கிறவர் ஒரு மருத்துவராகவும் அந்த காலத்தில் சித்த மருத்துவராக இருந்திருக்கிறாரு. அதனால அவர் வந்து அந்த டைமில் வரக்கூடிய பெண்களோட பிரச்சனைகளை தொடர்ந்து கவனிச்சு வந்திருக்கிறார். அந்த டைமில் ஒரு கு அந்த மாதவிடாய் அந்த குறிப்பிட்ட காலங்களை தாண்டி நிறைய நாள் நீடிச்சிட்டு இருந்திருக்கு. அதனால் நிறைய பேர் கஷ்டப்படுறதை பார்த்து அவர் நிறைய மருந்துகளும் கொடுத்துருக்கிறார். ஆனால் எதுவுமே முழுமையான பலனை வந்து கொடுக்கல.
தொடர்ந்து இவங்க கஷ்டப்படுறதை பார்த்து பூவாய் Sitthar என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த Ambigai கிட்ட போய் மனமுருகி வேண்டுறாரு. இந்த பெண்களோட பிரச்சனையெல்லாம் நீ தீர்க்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முறையிட்டு வழிபாடு செய்யும் போது அதற்கு செவி சாய்த்த அந்த Ambigai பூப்படைகிற நாள்ல இருந்து மாத விளக்கு நிற்கிற வரைக்கும் பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாதுகாத்து அருள் புரிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அருள் புரிஞ்சதாகும். அதனால இந்த திருத்தலத்துக்கு போறவங்களுக்கு, போய் வழிபடுற பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறுகள், இந்த குழந்தை பேரின்மை எல்லாமே நீங்க பெற்று ரொம்ப சீக்கிரமாவே வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதும் கிடைக்கப்பெறுது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இந்த கோவிலோட அமைப்பு அப்படிங்கிறதே வந்து காவிரி நதியோரம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத தாண்டி ஒரு புறத்துல காவிரி ஆறும் மறுபுறத்துல அந்த ஐயன் வாய்க்கால் அப்படிங்கிறக்கூடிய உய் உய்யக்கொண்டான் ஆறும் ஓடுறதுனால இது வந்து ஒரு தீவு கோயில் மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கு. அதெல்லாம் சுற்றிலும் தண்ணி இருக்கிறதுனால எவ்வளோ உக்கிரமா சூரியனோட அந்த ரேஸ் வந்து க சுட்டெரிச்சாலும் இங்கே வந்து வெப்பம் அப்படிங்கிறது இல்லாமல் ரொம்ப கூலாக ஒரு இனிமையான சூழல்லையும் இந்த கோவில் வந்து அழகாக வந்து அமைஞ்சிருக்கு. அதோட இந்த PottralamPoovaiSiddhar இங்கே இருக்கக்கூடிய அந்த சுவாமியோட ஜோதி வடிவில இணைஞ்சதா வந்து ஒரு குறிப்பு இருக்குது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய அந்த சுவாமிக்கும் Ambigai க்கும் இடையில அந்த வடப்புற தூணில் இந்த சித்தரோட உருவம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கிறத நம்ம கண்கூடாகவே அங்கே பார்க்கலாம். இங்கேயே இந்த பிரார்த்தனைக்குன்னு சொல்லிட்டு சீட்டு பிரத்யேகமாக வைக்கப்படுது. அந்த சீட்டை நம்ம வாங்கிட்டு பெண்கள் தங்களோட எந்த பிரச்சனை, அதாவது மன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை மாதவிடாய் கோளாறு, இல்லை குழந்தை இல்லாமல் நம்ம ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம், டிலே ஆகிட்டு இருக்கு அப்படின்னாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த சீட்டில் குறிப்பிட்டுட்டு இந்த சுவாமியையும் Ambigai யையும் மனசார வேண்டிட்டு இந்த Sitthar உருவம் இருக்கக்கூடிய அந்த தூணில் போயிட்டு கட்டிடணும். கட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் கொடுக்கக்கூடிய அந்த சுவாமியோட படத்தை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் உள்ள பூஜை அறையில் வச்சு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் முடிஞ்சால் விரதம் இருந்து ஒரு டம்ளர் பாலை அந்த சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சு நாம் நம்மளுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தையோ மனமுருக வேண்டிட்டு வந்துட்டு இருக்கும்போது அப்புறம் அந்த நிவேதனம் செஞ்ச அந்த பாலை கொஞ்சம் விபூதி பிரசாதத்தை போட்டு நம்ம குடிச்சிட்டு வரணும். இப்படியே தொடர்ந்து நம்ம பதினோரு வாரங்கள் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும், எத்தனை ஆண்டுகளாக நம்ம மருத்துவத்தை நாடி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக அது எல்லாமே சீக்கிரமாக நல்ல காரியமாக நல்ல விஷயங்களாக மாறும். உடல் உபாதைகள் அந்த எல்லாமே தீர்ந்து குழந்தை பேருமையால் கஷ்டப்பட்டிருந்தாலும் அது எல்லாமே சரியாகி குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது சீக்கிரமாகவே ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடைபெறும் அப்படிங்கிறது இந்த கோவில் வழிபாடோட ஒரு சிறப்பான அம்சம் சொல்லிட்டு அனுபவபூர்வமாக இதை வந்து இந்த குழந்தை பேர் பெற்றவங்க நிறைய பேர் குறிப்பிடுறதை நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரியான இந்த சீட்டு பிரார்த்தனைக்கு பின்னாடி உள்ள இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது, இங்கே இருக்கக்கூடிய அந்த Sitthar தினமுமே வந்து நம்மளோட சீட்டை எடுத்து அம்பாள் கிட்ட வாசித்து காட்டி நம்மளோட அந்த பிரார்த்தனைகளை Ambigai கிட்ட கொண்டு சேர்த்து அதன் மூலமாக Ambigai யோட அருள் நம்மளுக்கு கிடைக்க பெற வைக்கிறார் அப்படிங்கிறது இங்குள்ள ஐதீகமாக இருக்குது. அதனால தான் இந்த முறையும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதனால் நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் நிறைய அற்புதமான மாற்றங்களையும் நல்ல நிகழ்ச்சிகளையும் வந்து சீக்கிரமாகவே கிடைக்கப்பட்டிருக்கிறாங்க.
இந்த திருத்தலம் அப்படிங்கிறது சத்திரம் பஸ் ஸ்டாப்லேருந்து நிறைய டவுன் பஸ்ஸஸ் இருக்குது. அதோட கரூர் போகக்கூடிய பஸ்லேயும் இந்த பேட்டை வாய்த்தலைக்கு வரலாம். அதோட இந்த ஊரில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாப்லேருந்தும் ரயில்வே ஸ்டேஷன் இந்த இருந்தும் கிட்டத்தட்ட ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் ஊருக்குள்ளே இந்த கோவிலுங்கிறது அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு பஸ் வசதியும் இருக்குது, ஆட்டோ, கார் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அதனால் பல ஆண்டுகளாக நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். நிறைய இந்த தீராத உடல் நோய்கள்னால பெண்கள் கஷ்டப்பட்டுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு மனமாற இந்த வழிபாட்டு முறையை மேற்கொள்ளுங்க, நம்பிக்கையோடு மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடைபெறும். இந்த கோவில் காலையில் ஏழு மணிலேருந்து பதினோரு முப்பது மணி வரைக்கும், சாயந்தர டைமில் நாலுலேருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும் அப்படிங்கிறது கூடுதல் தகவல். இப்படி நம்மளோட மனநோயை வெல்ல நம்மளுக்கு சக்தி தரக்கூடிய மார்த்தாண்டேஸ்வரர், அதாவது ஸ்ரீ மத்யார்ஜுனேஸ்வரர் சமேத பாலாம்பிகை, நம்மளோட பெண்கள் சம்மந்தப்பட்ட உடல் உபாதைகள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய இந்த திருத்தலத்திற்கு உங்களை சுற்றி உள்ள பெண்கள் யாருக்காவது இந்த மாதிரியான கோளாறுகள் ட்ரீட்மெண்ட்டில் இதை எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா தவறாமல் அவங்களுக்கு இதை மென்ஷன் பண்ணி இந்த கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்ய சொல்லுங்கள். அதன் மூலமாக அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரமாகவே நடைபெறும் அப்படிங்கிறதும் எங்களோட முழுமையான நம்பிக்கை. உங்களோட ஆதரவை எங்களுக்கு எப்பவும் போல் மறக்காமல் கமெண்ட்ஸ் மூலமாக, லைக்ஸ், ஷேர்ஸ் மூலமாக தெரியப்படுத்துங்க. அது மட்டும்தான் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.